தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தென்னந்தோப்பில் வந்துட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ பதிவில் பார்த்துருப்போம். ஸோ நம்ம நம்ம பெட்டிகள்லாம் வந்துட்டு வச்சு வளர்க்கக்கூடிய தேனீக்களை பற்றி சொல்லியிருப்போம், மெயின்டெனன்ஸ் எல்லாமே சொல்லியிருப்போம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலை தேனீக்கள் அதை வந்துட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் அந்த ஃபுல் வீடியோவே. ஸோ அந்த தென்னந்தோப்புக்காக வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தென்னந்தோப்பு, அதாவது ஒரு தென்னை மரத்தில் வந்துட்டு மலை தேனி இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாலு தென்னை மரத்துல எங்களால் தேங்காய் வெட்ட முடியல அப்படின்னாப்புல. ஏன்னா பக்கத்தில் போயிட்டு ஒரு தென்னை மரத்தில் ஏறும்போது டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உடனே அந்த தேனீக்கெல்லாம் வந்துட்டு கலைஞ்சு பக்கத்தில் வந்துட்டு யார் யார் இருந்தாலும் கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால பக்கத்தில் ஒரு நாலஞ்சு மரத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காயை வெட்ட முடியாது. ஸோ அதனால் இதை வந்துட்டு ரிமூவ் பண்ண சொன்னாப்புல. எப்பயுமே மலை தேனீக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான் ரிமூவ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பகல் டைம்லேயே ரிமூவ் பண்ண போகிறோம். அதை தான் வந்துட்டு இன்னைக்கு வீடியோ காணொலியாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க, இந்த தென்னை மரத்தில் வந்துட்டு பாருங்க, மலை தேனீக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக டெவலப் பண்ணிட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து காமிச்சத்தி
இந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா வாழை இலையை வச்சு வந்துட்டு கட்டியிருப்பாங்க, காஞ்சி போன வாழை இலையை இது வந்துட்டு மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே டைம் பார்த்தீங்கன்னா சின்ன கூடுங்க, இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இதை தான் வந்துட்டு நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். நாங்கள்
தேங்காய் மட்டையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெருப்பு பற்ற வச்சுட்டு நானும் வந்துட்டு மரத்தில் ஏறிட்டுங்க. எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டையை மேல் நோக்கி காமிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த புகை வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மேல் நோக்கி போணுச்சுங்கன்னா தேனீக்கள் மேலே பட்டுட்டு அது கண்ணெரிச்சல்னால பறக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மட்டை வந்துட்டு டக்குன்னு பற்றிக்கிடுச்சுங்க. பற்றினதுனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் கீழே போட்டுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நெருப்பு வந்துட்டு தென்னை மரத்தில் பட்டுச்சுன்னா அதுவும் ப அதாவது தீ பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ போட்டுட்டு எங்கள் ஆளுங்களை வேறு மட்டையை எடுத்து கொடுக்க சொன்னேன். இப்போ அவங்களும் வந்துட்டு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இது என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தென்னை மரத்தில் தேங்காய், அதாவது தேங்காய் வந்துட்டு அதில் போட முடியாதுங்க. சேம் டைம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்துலேயும் வந்துட்டு தேங்காய் போட முடியாது. ஸோ அப்போ அதனால் முதல்ல இதை ரிமூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேனீக்களை வெட்டிட்டு நானும் மரத்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு தேனை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே அடைய விட்டுருவாங்க. ஒரு சில இடங்களில் சக்ஸஸ் ஆகி செட் ஆகிக்குதுங்க, மறுபடியுமே கூட தேன் வைக்கிது. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ரிமூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்துட்டு பில்டிங்ஸோ இல்லை இது மாதிரியான இடங்கள் இருக்கும்போது அது எல்லாருக்கும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். நானும் வந்துட்டு ஸ்லோவாக மேலே ஏறிட்டேங்க. ஏறிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே தென்னை மரத்தில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பாம்புகள் இது மாதிரி இடத்துல தேங்காய் வெட்டாம விட்டாங்கன்னா பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே நம்ம பாதுகாப்பாக ஏறணுங்க. நானும் வந்துட்டு கொஞ்சம் மரம் வந்துட்டு சைஸாக இருந்தனால பொறுமையாக தான் ஏறினேன். ஏறிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கையாலேயே வந்துட்டு தேனீக்களை வந்துட்டு ரிமூவ் பண்ண ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு. ஏன்னா அதுவும் வந்துட்டு அக்ரஸிவாக இல்லை.
வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மேலே வந்துட்டு வந்தாச்சுங்க, புகையும் போட்டாச்சு. தேனீ கூட்டங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சிட்டு இருக்குது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் கொஞ்சம் கொஞ்சம் தேன் இருக்குது, கொஞ்சமாக தேன் இருக்குதுங்க. இப்போ பெரும்பாலும் எல்லாருக்கும் என்ன ஒரு பெரிய பயம்னா மலை தேனீக்கள் கொட்டிடும் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம கரெக்டான முறையில் வந்துட்டு ஹேண்டில் பண்ண இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலந்தேன் கோட்டை வந்துட்டு அழிச்சாச்சுங்க. மலை தேனீக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மலை தேனீக்கள்ங்க எவ்வளோ பூச்சி பறந்துட்டு இருக்குது பாருங்க. ஸோ மலை தேனி பற்றி யாரும் பயப்படாதீங்க. இப்போ வந்துட்டு இந்த கூடு வந்துட்டு புதுசாக டெவலப் ஆகிட்டு இருந்தது.
இப்போதான் நம்ம கூடு வந்துட்டு புதுசாக டெவலப் ஆகிட்டு இருந்ததை கட் பண்ணி எடுத்தாச்சு. கிருஷ்ண சத்தி இப்படி அங்கே கணக்கு நமக்கு தேனுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பகுதி மட்டும்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மரத்தில் தேன் கூடு இருந்ததுங்க, அது எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு தென்னை மரம், அதாவது இந்த தென்னை மரத்தில் வந்துட்டு இருக்குது. இப்போ இது வந்துட்டு பாருங்க எவ்வளோ பெரிய கூடுன்னு. இது ரெண்டாவது தென்னை மரங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கூடுங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் இதை வந்துட்டு அழிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தென்னை மரத்துலேயே வந்துட்டு ஏறி அழிக்க போகிறோம். அது வந்துட்டு பெரிய கூடுங்க. ஸோ இப்போ ஏணியில் ஏறிட்டு மேலே அழிக்க போகிறோம். அதே வந்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக பாருங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புகை கம்மியாக போட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். நம்ம இதில் ஓரளவுக்கு தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மலை தேனீகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேன் அப்படின்னாவே இந்த போர்ஷன் மட்டும் தாங்க, இது மட்டும் தான் தேன். இப்போ நான் இதை வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்க. எப்பயுமே வந்துட்டு நம்ம எடுக்கும்போது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேன் சிந்தது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக எடுக்குமோ அதே அளவுக்கு தான் நம்ம கையிலேயே எடுக்க முடியும். ஸோ இப்போ பாருங்க, நம்ம நேச்சுரலாக வந்துட்டு ஹனி எடுத்தோம்னாவே இப்படி தாங்க வந்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பாருங்க. இது என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேன் வந்து பாருங்க திக்னஸ் இல்லை, லிக்யூடாட்டம் ஊற்றுது. ஆனால் நிறைய பேர் மலை தேனி அப்படின்னாவே வந்துட்டு ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாதுங்க, ரொம்ப இது திக்னஸே இல்லைங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாவது தென்னை மரத்துல எடுத்துட்டோம். நீங்கள் மேலேயே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு பீஸ் கிடச்சதுன்னு. இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்துட்டு இருக்குங்க. எல்லாமே தேனை அடையோட பிழிஞ்சாலுமே முக்கால் கிலோ அளவுக்கு தேன் இருக்கும். ஸோ நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திக்னஸும் இல்லை, தண்ணியாட்டம் தான் வந்துட்டு இருக்கு. மலை தேனீக்கள் அப்படின்னாவே பெரும்பாலும் வந்துட்டு திக்னஸ் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுங்க. டேஸ்ட்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த கூட்டிலேருந்து எங்களுக்கு கிடைச்சது இவ்வளோ தான்.